மேஷ ராசியினுடைய வாழ்க்கையில நித்தம் பிரச்சனை தாங்க. இவர்கள் ஒரு நாளாச்சு சந்தோஷமா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு நாள் அப்படின்றது இவருடைய வாழ்க்கையில அது முடிவதற்குள்ள ஒரு நாளுக்குள்ள நான் சொல்றேங்க, ஒரு நாள் முடிவதற்குள்ள ஒரு வார பிரச்சனைங்கிறது இவர்களை தேடி வரும். இப்படிதாங்க ஒவ்வொரு நாளும் முடிவதற்குள்ள வாரம் முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ரொம்ப பக்கத்துல நெருக்கம், கண்ணு முன்னாடி வந்துட்டு கண்ணுக்கு நெருக்கமா வந்துட்டு நல்லது நடக்கிற மாதிரி வந்துட்டு மிஸ் ஆயிருக்கு. இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்களுக்கு இவர்கள் நல்லது செஞ்சிருக்காங்க. ஆனா இவர்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை அவர்களுக்கு தேவையான விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில தான் உயிரையே எடுத்துக்கலாமோ நம்மளே மாய்த்துக்கலாமோன்ற தப்பான எண்ணங்கள் என்பதெல்லாம் நிறைய தடவை தோணிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களிலும் இவர்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படுது. யாரை நம்பணும், யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்றது எந்த ஒரு விஷயத்தையும் இவர்களால் தனித்து விரிச்சு பார்க்க முடியல. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. மேசராசிக்காரர்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அடி வந்திருக்கும். ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம், மேஜர் ஃபிராக்சர் ஏற்பட்டிருக்கலாம், ரொம்ப நாட்களா நடக்க முடியாம படுத்த படுக்கையா கூட கடந்திருக்கலாம் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில். இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் நீங்க தான் அப்படின்னு நீங்க நம்புவீங்க. அப்படி கிடையாது. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்களை மன உளைச்சல் படுத்தி வேணுக்குனே சில விஷயங்களை உங்களை அறியாமலே நீங்க செய்யற மாதிரி செய்ய வச்சு அதன் மூலியமா உங்களுக்கு இப்படிப்பட்ட நிலைமை. முக்கியமா மேசராசிக்காரர்கள் சில விஷயங்களை முன்னேற மாதிரி படிப்பு, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வச்சு வாழ்க்கை கொஞ்சம் முன்னேற மாதிரி அப்பதான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தெரியாத்தனமா ஒருத்தங்கிட்ட போயிட்டு எனக்கு இப்படி கிடைச்சிருச்சு, அப்படி நடக்க போகுது, இப்படி நடக்க போகுதுன்னு ஏதோ மனசுல இருக்கக்கூடிய சந்தோஷத்தை வெளியே சொல்லலாமேன்னு சொல்லியிருப்பாங்க. அதை பொறுக்காத சில நபர்கள் இவர்களை எந்த அளவுக்கு அடிக்க முடியுமோ அப்படி சில விஷயங்களை செஞ்சு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் தோல்வியும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சில நபர்களை நம்பி ரொம்ப பெரிய அமௌண்ட்டை, ரொம்ப பெரிய பணத்தை ஏமாந்துட்டு அது கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல இந்த ஒரு விஷயத்தினால தான் கஷ்டப்படுவனா, ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில பணம் இது பண்ற விஷயங்கள்ல ஜெயிலுக்கெல்லாம் போக வேண்டிய நிலைமை ஏற்படுமான்னு ரொம்ப பயந்துகிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். யாரோ ஒருத்தர் வாங்கின காசு, யாருக்கோ வாங்கி கொடுத்த காசு, இதனால நான் ஏன் கஷ்டப்படுறேன் சிரமப்படுறேன்னு இவருடைய மனசை தோணிக்கிட்டே இருக்கு. காலேஜ் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் சில நபர்கள் இவங்ககிட்ட காசா கடனா கைமாத்தா ஒரு 1000 ரூபாய் கூட 2000 ரூபாய் கூடன்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க. அப்போ போது சின்ன சின்ன அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு டைமுக்கு அப்புறம் கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டா வாங்குற மாதிரி ஒரு 20,000 25,000 வாங்கியிருப்பாங்க. சரி, நமக்கு தெரிஞ்ச பையன் தானே, எப்பவுமே கேட்கறதா எப்பவுமே திருப்பி கொடுத்துருவான்ற நம்பிக்கையில இவங்கள்ட்ட அவ்வளவு பெரிய பணம் இருக்காது, இவங்ககிட்ட கொஞ்சம் போலதான் இருந்திருக்கும். சரி, மித்தது நம்ம மத்தவங்க கடன் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பேங்க் இந்த மாதிரி விஷயங்கள்ல கடன் வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஆனா ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் ஆகியும் 10 வருஷம் ஆகியும் அந்த பணத்தை அவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க.
நீங்க இந்த வருஷங்கள்ல பல முறை கேட்டிருப்பீங்க, எப்பா அந்த பணத்தை கொடுத்துருப்பா, நான் கடன் கடனா என்ன இருக்கேன், என்னால இன்னும் அதை அடைக்க முடியல, அது என்னுடைய குடும்பத்திலேயே எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, இதை என்ன என் சமையல அதை தள்ளாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்க கிட்ட கேட்பாங்க. ஆனா அதற்கு என்ன சொல்லுவாங்க, பணத்தை ஒரு தடவை கொடுத்துட்டு ஒயரா இந்த தடவை கேட்டுக்கிட்டே இருக்கேன், நான் கொண்டுட்டு ஓடி வர போறேன், பணத்தை உங்ககிட்ட கொடுக்க மாட்டேனாங்கோ அப்படின்ற மாதிரியும் சில தேவையில்லாத வார்த்தைகள். அப்படி என்னடா பணம் பிடிச்சி பணம் பணம் பணம்னு பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்க, ஒரு தடவை தானே வாங்கினேன், அது உங்களை தானே வாங்கியிருக்கேன், அது கொடுத்துட மாட்டேனாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்ல இவருடைய மனசை வேதனைப்படுத்திருக்காங்க. ஏதோ இவங்க தான் பணத்தையே கொடுத்துருக்காங்க, ஏதோ அவன் தான் பணம் கொடுத்த மாதிரி அந்த அளவுக்கு வக்கனையே பேசுவான் இவங்ககிட்ட வந்து. இவர்கள் மனசு வலிக்கும், வேற வழி இல்லாம இவர்கள் அந்த கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க மேசராசிக்காரர்கள். இத்தனை துன்பங்கள் அனுபவிச்ச மேசராசினுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. கஷ்டம், கண்ணீர், துன்பங்கள்லேயே தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இனி இது போன்ற வாழ்க்கையில நீங்க வாழ போறீங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள், சிறு சிறு கஷ்டங்களும் இனி நீங்க போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் நீங்க போகுது. எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாறணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கானதாக இருக்க போகுது. சரி, இந்த மேசராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறப்போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, மேஷ ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாங்க. இவர்கள் சில இடங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. முக்கியமா ஒரு சில இடங்கள்ல பணம் வரவும் வர வேண்டியது இருந்திருக்கும். ரொம்ப காலமா தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். நீங்களும் படாத பாட அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுடைய பணம் உங்களுக்கு கைக்கு வந்த பாடா இருக்காது. நீங்க அவங்க கிட்ட கெஞ்சி காலில் விழுந்து என்னென்னமோ குட்டிக்காரனமே போட்டு பார்த்துட்டீங்க. ஆனா உங்களுடைய பணத்தை அவங்க உங்களுக்கு கொடுத்ததே கிடையாது. அவங்களுடைய பிரச்சனைகள் அப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க அவங்களுடைய பிரச்சனையை பார்த்துட்டு சரி கொஞ்ச நாள் தந்துடும் அப்படின்ற நம்பிக்கையில் இருந்திருப்பீங்க. ஆனா நாளுக்கு நாள் நாள் தான் அதிகமானச்சே தவிர உங்களுடைய பணம் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேர்ந்த படம் இல்லை. அப்படிப்பட்ட துன்பத்துல ரொம்ப நாட்களாகவே கஷ்டப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பட்ட துன்பங்கள் என்பது நீங்கும். முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக இல்லாமல் போக போகும். இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க செல்வ கஷ்டத்தினால மீள முடியாம ரொம்ப அந்த அந்த கஷ்டத்துக்குள்ள மூழ்கி போயிட்டீங்கன்னு சொல்லலாம். அதுல இருந்து மீட்டுவதற்கு யாருமே உங்களுக்கு உறுதுணையாக இல்லை, உங்களுக்கு உதவி செய்வதற்கும் யாரும் முன்வராம இருந்தாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க இது நாள் வரைக்கும் வாங்கி வச்ச கடனை அடைக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டீங்கல்ல, அதுக்கான தீர்வுகளும் கிடைக்க போகுது. ஏன்னா புதிய பணம் மாற்றம், புதிய பணம் செல்வம் உங்களுடைய வீட்டை தேடி வருதுன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் எல்லாம் தீந்துரும் தானே, புரியுதுங்களா? அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கடன் நினைச்சு கடன் சுமையை நினைச்சு வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது முழுவதுமான மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில.
மேசராசினுடைய மனசுல இது கடன் பிரச்சனை ஒரு பக்கம் தீர்ந்துட்டாலும் இன்றைய நாள் வரைக்கும் இவருடைய கனவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டணும் சாமி. நானும் இன்னைக்கு நேற்று இல்லை சாமி, பல வருஷங்களா கனவாக நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டிடணும். என்னுடைய அப்பா அம்மாவை, என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகளை நான் அந்த வீட்டுல பார்க்கணும். அந்த வீட்டுல என் பிள்ளைகளை தங்க வச்சு பார்க்கணும். எவ்வளவு நாட்கள் வாடகை வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். வீடு மழை நேரத்துல வெயில் நேரத்துலலாம் படாத பாடுபட்டோம். மழை நேரத்துலலாம் வீட்டுக்குள்ள தண்ணி ஒழுகும் சாமி. அவங்கள என்னால பார்த்து அப்படியே மன உடைஞ்சு போயிட்டேன். எத்தனையோ நாட்கள் அவங்க இப்படிலாம் வாழ்றாங்களே அப்படின்னு நினைக்கும் போது என் பிள்ளைகளை பார்க்கும்போது எனக்கு மனசு அவ்வளோ வலிக்கும். என் பிள்ளைகளுக்காகவாவது என் மனைவிக்காகவாவது சொந்தமா ஒரு வீடு கட்டி அவங்கள அதுல ராணி மாதிரி ராஜா மாதிரி வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை சாமி அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் கனவு கண்டாங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இவருடைய கனவுகள் என்பது கனவாக மட்டுமே இருந்துச்சு. நினைவாக ஒரு வாய்ப்புகள் கூட கிடைக்கல இது நாள் வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளிக்கான தீர்வுகளும் கிடைக்கும். சொந்தமா வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். இவ்வளவு நாள் நடக்கலை இல்லை, இனி நடக்கா போகுதுன்னு நீங்க கேட்பீங்க. ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில சொந்த வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் இந்த வருஷத்துக்குள்ளேயே முழுவதுமாக முடிப்பதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். நீங்க ரொம்ப காலங்களாக ஏற்கனவே வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடங்கியிருப்பீங்க. ஆனா அது முழுவதுமா முடிக்க முடியாம நீங்க ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய இந்த விஷயங்களுக்கு முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில மிகப்பெரிய வெற்றியையும் மாற்றத்தையும் இனிதான் நீங்க பார்ப்பீங்க. நம்ப மாட்டீங்க, ஆனா நடந்ததுக்கு அப்புறம் நீங்களே சொல்லுவீங்களே, அப்படிப்பட்ட மாற்றங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கை இருக்கும். குடும்பத்துல ரொம்ப அதிகப்படியான சண்டைகளும் சச்சரவுகளும் ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்டே இருந்துச்சுங்க. நீங்க என்னதான் இந்த குடும்ப பிரச்சனைகளை சரி செய்யணும், குடும்ப பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னு முயற்சி பண்ணாலும் உங்களை அறியாமலே நீங்க வீட்டுல தேவையில்லாத குடும்ப வார்த்தைகளை பேசி தேவையில்லாத வார்த்தைகளால குடும்பத்துக்குள்ள சண்டைகள் ஏற்படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் நீங்குவதோடு குடும்ப பிரச்சனை என்பது இல்லாமல் இனி மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இவ்வளவு நாள் வரைக்குமே பல நாட்கள் போராடி இருக்காங்கன்னு கூட வச்சுக்கோங்க. அந்த போராட்டங்கள்ல முழுவதுமான வெற்றிகள் என்பது கிடைக்கல இவர்களுக்கு. ஆனா இனி நீங்க போராட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ரொம்ப எளிமையா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்ல, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டமாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உடல் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்களிலும் தீர்வே கிடைக்காதான்ற மாதிரி மன உளைச்சல் இருந்தீங்கல்ல, அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய் உபாதைகள் எல்லாம் நீங்கி பிள்ளைகளுடைய உடல் நல்ல ஆரோக்கியமாக இருப்பார்கள். முக்கியமா படிப்பில் மற்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்தி வாழ்க்கையிலையும் முன்னுக்கு வர ஆரம்பிப்பார்கள். இது மிகப்பெரிய மாற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். நீங்க கண்ட துன்பங்களும் சரி.